ஓகே, இப்போ நான் வந்து பதினோரு டாலர்ஸுக்கு வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஓமம் மில்லுக்கே வந்து நிறைய பீஸா கடைகள், நிறைய சிக்கன் கடைகள், ஒரு ஒரு கடைகள் இருக்கு.
சாப்பாடு வந்து உள்ள வந்து மேக் பண்ணப்படுது. நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த
நிறைய சாப்பாடுகள் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய சாப்பாடுகள், அதோட நிறைய நிறைய சோஸ் ஐட்டங்களை வந்து எக்கச்சக்கம்.
பாருங்க, நாங்கள் எங்களுக்கு விரும்பின சோடா வந்து நாங்கள் எடுக்கலாம். இப்போ சோடா வந்து முடிஞ்சதுன்னு சொன்னாலும் திருப்பி வந்து இங்கே வந்து சோடா வந்து நாங்கள் எடுக்கலாம். எங்களோட ஆர்டர் வாரதுக்கு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணட்டான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிக்ஸ் பீஸ் விங்ஸ் வந்து பாபிக்யூ, ஹனி பாபிக்யூ அந்த ஆர்டர்.
வணக்கம், நான் சார். நான் வந்து என்ன நினைக்கிறேன்னு சொன்னால் கனடாவில் போமன் பில் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால் ஒரு சாப்பாடு கடைக்கு போய் சாப்பிட போகிறேன். கனடாவில் இருக்கிற பப்பீஸ்ன்னு சொல்லி ஒரு சிக்கன் கடை. இங்கே வந்து அந்த கேஎஃப்சி மாதிரி மொறு மொரண்டு சிக்கன் சி மொறு மொரண்டு இருக்கிற சிக்கன் எல்லாம் இருக்கும். கடைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன், கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறேன். இதில் பாருங்க, வந்து இந்த கடையெல்லாம் போய் சாப்பிட போகிறேன். பப்பீஸ் சிக்கன் அந்த கடையெல்லாம் போய் சாப்பிட போகிறேன். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது. ஓகே, இப்போ நான் வந்து வீட்டிலேருந்து நடந்து வந்துட்டேன். கடைக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இந்த பக்கமாக வந்து நான் நடந்து இப்போ அந்த கடைக்கு போய் சாப்பிட போகிறேன். உண்மையிலேயே உண்மையிலேயே இலங்கையில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட தவறாது கடைசி பீஸா கடை போவோம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு கடையில் போய் சாப்பிடுவோம். கேஎஃப்சி போகிறது குறைவு. ஆனால் இங்கே வந்து கேஎஃப்சி மாதிரி சிக்கன் தான் இருக்கும். இங்கே இருக்கிற பீஸா கடைகளும் வந்து நிறைய நிறைய இருக்குது. ஒரு ஒரு பேரில் நிறைய நிறைய சாப்பாடு கடைகள் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இந்த கடையில் போய் சாப்பிட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த கடையில் சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்பி இப்போ போய் சாப்பிட்டு பார்ப்போம். அதோட இந்த மழைக்கு அந்த முறை முரண்டு சிக்கன் தான் சாப்பிடணும் போல இருக்குது. ஓகே, வாங்கோ, என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு மற்ற இந்த கடையை வந்து அப்படி உங்களுக்கு நம்மளை வந்து சுற்றி காட்டுறேன். உண்மையிலே வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு வடிவாக இருக்கும் கடை. அதோட சிக்கனும் வந்து நல்லா இருக்கும். நான் போன வருஷம் வந்து சாப்பிட்டேன். நான் இன்னும் இங்கே திருப்பி வந்து இன்னும் சாப்பிடல. இப்போ முதல் தரமாக போய் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு சொல்கிறேன். அதை விட நிறைய மெனுவல் இருக்கும், நிறைய சாப்பாடுகள் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய சாப்பாடுகள், அதோட நிறைய நிறைய சோஸ் ஐட்டங்களை வந்து எக்கச்சக்கம். அங்கே போயிட்டு நான் மெனுவை பார்த்துட்டு ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அப்படி உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்றதை. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்தது. இப்போ வந்து மழை கொஞ்சம் விட்டுட்டுது. இனி இந்த மழை தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வந்து குளிருக்கு அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆகிடுங்க. விடிய பிறகு இந்த ஆள் நடந்து போனோம்னு சொன்னால் வழுக்கும், அந்த இது ஃப்ரீஸ் ஆகிடும். இப்போ நான் நினைக்கிறேன் சில கொஞ்சம் தலை வந்து உப்படிப்பினோம்னு நினைக்கிறேன், இந்த தண்ணி வந்து கரைஞ்சி போகிறக்காண்டி.
போமம்பில்லுக்கே வந்து நிறைய பீஸா கடைகள், நிறைய சிக்கன் கடைகள், ஒரு ஒரு கடைகள் இருக்குது. சாப்பாடு கடை வந்து நிறைய இருக்குது. நாங்கள் இன்றைக்கி இந்த கடையில் ட்ரை பண்ணுவோம். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி போட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வாங்கோ கடைக்குள்ளே போவோம். அந்த முறை முரண்டு சாப்பிட முடியல, ஏன்டா வெளியிலே வந்து குளிருது. நல்லா இருக்கும் இந்த டைமில் போய் சாப்பிட. எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல பாருங்க, கொஞ்சம் மெனு வந்து ஆட் பண்ணி வைக்கணும். சின்ன சின்ன சாப்பாடு வர மாட்டேங்க, இப்படியான சாப்பாடெல்லாம் இருக்குது. ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம். ஃபோட்டோவை பார்க்கவே ஆசையாக இருக்குது, எப்படா வாங்கி சாப்பிடுவோம்ன மாதிரி இருக்குது. வாங்கோ உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதோட வேறு ஏதாவது கனடாவில் இருக்கிற கடையில் பேர் போட்டீங்கன்னு சொன்னால் அங்கே போய் சாப்பிட்டு ரிவ்யூ போடுவேன். அதோட இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்கள் ஏதாவது சாப்பாடு கடை கனடாவில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அட்ரஸை போடுங்க, உங்களுடைய கடையை வந்து சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ போடுவேன். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் உள்ளே போவோம். உண்மையிலே இந்த கடைக்கு உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு என்ன சொல்றது, போல் டிசைன் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு அழகாக இருக்கும். உள்ளே போவோம் வாங்க. இதான் வந்து வாங்க கடை எப்படி இருக்குன்னு வாங்க. ஓகே, இப்போ நான் வந்து பதினோரு டாலர்ஸுக்கு வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். சாப்பாடு வந்த உடனே என்ன சாப்பாடுன்ற அப்படி உங்களுக்கு காட்டுறேன். இதில் வாங்க எல்லாம் மெனுவில் ஆட் பண்ணியிருக்கு. ஹனி பாபிக்கு விங்ஸ் தான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், சிக்ஸ் பீஸ். மற்றது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மற்றது கொக்கோ கோலா சோடா. இதுக்குள்ள வந்து சோடா நாங்கள் தான் வந்து எடுக்கணும். பாருங்க, நாங்கள் எங்களை விரும்பின சோடா வந்து நாங்கள் எடுக்கலாம். இப்போ சோடா வந்து முடிஞ்சதுன்னு சொன்னாலும் திருப்பி வந்து இங்கே வந்து சோடா வந்து நாங்கள் எடுக்கலாம். முதல்ல வந்து ஐஸ் கேப் எடுப்போம். ஓகே, ஐஸ் கேப் வந்துட்டுது. எங்களை விரும்பின சோடா எடுக்கலாம். இதில் வந்து கொக்கோ கோலா வந்து அந்த சுகர் குறைவு, அப்போ நாங்கள் இதை எடுக்கிறோம். பெப்சி வந்து இந்த இல்லை, பெப்சி இல்லாதால நான் வந்து இப்போ கொக்கோ கோலா எடுத்துருக்கேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எல்லாமே நான் தான் செய்யணும், வீடியோ நான் தான் எடுக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் சிக்கல். ஓகே, இதில் வைப்போம். வச்சுட்டு எங்களை சாப்பாடு வந்த உடனே சாப்பாடு எடுத்து வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். உண்மையிலே வந்து படம் வந்து நல்லா அழகா இருக்கு. மேலே வீடியோ எடுக்கலாம்னு கேட்டதுல அவங்க சொல்லியிருக்காங்க என்னடா கஸ்டமரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எங்களை நாங்கள் வந்து எடுக்கலாம். அது எங்கே போனாலுமே அப்படிதான். கனடால என்ன ஒரு இடத்துக்கு போனாலும் ஏன்னு சொன்னா மற்றவங்களும் சில நேரத்தில் வந்து வீடியோவில் வாரதுக்கு வந்து சில நேரத்தில் வந்து விருப்பம் இருக்காது. ஸோ அதால வந்து அவங்கள வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எங்களை தனியாக காட்டி நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம். அது எங்கேயும் வந்து எடுக்கலாம். வாங்க அந்த கடையின் அழகு
நல்ல வித்தியாசமான டிஃப்ரெண்டான பிளான். இதுவே இப்போ வேறு இடங்கள்ல சொன்னால் இதுக்கு இந்த எவ்வளோ டேபிள் போடலாம் பாருங்க. இது ஃபுல்லாக டேபிள் போடுறோம்னு சொன்னால் நிறைய டேபிள் போடலாம். ஆனால் வந்து டேபிளால் குறைச்சி அந்த கடையை வந்து அந்த டிஃப்ரெண்டாக அழகுபடுத்திருக்கணும் பாருங்க. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்டாக செய்யுது. மேலெல்லாம் பாருங்க. சாப்பாடு வந்து உள்ள வந்து மேக் பண்ணப்படுது. எல்லாம் முடிய வந்து எங்களை கூப்பிடுவினோம். அவ நாங்கள் போயிட்டு எங்களை சாப்பாடு எடுத்து வந்துட்டு சாப்பிடலாம். பட் நான் வந்து இப்போ டேபிள் வந்து மாற்றி போட்டேன். அது என்ன சாப்பிட போகிறேன். எங்களோட ஆர்டர் வாரதுக்கு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிக்ஸ் பீஸ் விங்ஸ் வந்து பாபிக்யூ ஹனி பாபிக்யூ வந்து ஆர்டர் பண்ணாங்க. இப்போ வந்து இனிப்பாக இருக்குது இந்த சோஸ் வந்து. மற்றது இதுலேயே வந்து ஒரு சோஸ் வந்துருக்குன்னா, மற்றது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மற்றது கொக்கோ கோலா வந்து அப்படி அங்கே விட்டு எடுக்கணும். ஓகே காய்ஸ், இப்போ நான் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதை அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு அளவான சாப்பாடு, இது இவ்வளோ சாப்பிட்டாலே போதும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க இப்போ சாப்பிடுவோம். ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குதா, இதே கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட் ஆகி. கடைக்குள்ள வந்து இந்த பாட்டு போட்டிங்கன்னா இங்கே கூடுதலான எல்லா கடைக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாட்டு வந்து படிக்கும். ஒரு குட் நியூஸ் என்ன சொன்னால், நேற்றில் இருந்து என் ரெண்டு மாதத்துக்கு வந்து எனி டேக்ஸ் வந்து இல்லை சாப்பாடுகளுக்கு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி டேக்ஸ் எடுக்கல. பன்னெண்டு டாலர்ஸுக்கு பதிமூணு சதவீதம் ஆட் பண்ணி அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூட வந்திருக்கு. அதால் டேக்ஸ் வந்து இல்லாதால பரவாயில்லை. இனி வந்து எங்கேயும் போய் சாப்பிடலாம். அதோட canada வில் வந்து எந்த சாப்பாடு கடை நல்லா இருக்குன்றதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுவோம். அங்கேயும் போய் சாப்பிட்டு ரிவ்யூ போடுவேன். அதோட இனி வந்து ட்ராவலும் மற்றது ஃபுட் ரிவ்யூ தான் என்னோட யூடியூப் சேனலில் மெயினாக வருமென்று நான் நினைக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வெளியில போகிறது தாங்க, போக்குவரத்து தாங்க பிரச்சனை. குளிர் மற்றது எல்லா இடத்துக்கும் வந்து பஸ்ஸில் போகிறது வந்து சரியான கஷ்டம். அதால பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கும் இந்த இனிப்பு சோஸ் எனக்கு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் பிடிக்கும். உரைப்போட இனிப்பு ஆட் பண்ண மாதிரி இருக்கு. ஆறு பீஸ் விங்ஸ், ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் வச்சுக்கணும், ஏழு பீஸ் இருக்கு. தலைமுடி வெட்டின பிறகு என்ன பார்க்க எனக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. சில பேர் சொல்லி நல்லா இருக்குண்டு, ஒரு சில பேர் சில பேருக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கு, சில பேருக்கு பிடிக்கல. சில பேர் சொல்லினா நான் முதல்ல இருந்ததான் வடிவு, உங்களுக்கு தாடி தான் வடிவு. சில பேர் இதான் வடிவு வந்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியல, எனக்கு தாடி இருக்கிறதான் வடிவு வந்து நான் நினைக்கிறேன்.
இப்ப நான் வந்து சாப்பிட்ற இந்த கடை இருக்கு தானே, அந்த கடை வந்து யாழ்ப்பாணத்துல பர்கர் கிங் இருக்கு தானே, இப்ப புதுசா ஓப்பன் பண்ணாங்க, அதுக்கு பின்னுக்கு இருக்கிற கடை தான் இந்த கடை. ஆனா நான் வரைக்கும் அதை வந்து ஓப்பன் பண்ணல, பர்கர் கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த பப்பிஸ் சிக்கன் வந்து எப்படியும் ரெண்டு மாதத்துல வெறும் பண்ணாங்க, இல்ல ஓப்பன் பண்ணிட்டாங்களோ என்ன தெரியல, வடிவா தெரியல. அப்படி ஓப்பன் பண்ணி நீங்க போய் அங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா எனக்கு கீழே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிருக்கோம். பர்கர் கிங் ஓப்பன் பண்ணி ஒரு மாதத்தால இந்த கடை ஓப்பன் பண்ணுன்னு சொன்ன வேணாம், ஆனா அது வந்து வடிவா தெரியல எனக்கு. அப்படி ஓப்பன் பண்ணி யாராவது அங்க போய் சாப்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிட்டேன். நாலு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் இருக்கு, அதையும் சாப்பிட்டு அப்படி நான் வெளியில போறோம். வெளியில வந்து மழை வந்து இப்ப சாதா தூர்னது, இப்ப நின்றுட்டு போறதுக்கு நாங்கள போயிட்டு பார்ப்போம். வயிறு வந்து சரியா ஃபுல்லாயிடுது. நல்ல காலம் பன்னெண்டு பீஸ் எடுக்கல, பன்னெண்டு பீஸ் எடுத்துருந்தேன்னா நான் இங்கே படக்கணும் போல. ஏன்னா இப்பவே சாப்பிட முடியலைங்க. நல்ல காலம், காசும் வேஸ்ட் ஆயிருக்கும், சாப்பாடும் வேஸ்ட் ஆயிருக்கும். ஓகே, ஆ இப்ப வெளியில போவோமா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து இப்போ சாப்பிட்டு வெளியில வந்துட்டேன். சாப்பாடு வந்து ஓகே ஆயிருந்தது, பன்னெண்டு டாலர்ஸுக்கு ஓகே. மற்றது கூட வாங்கியிருந்தேன்னு சொன்னா வேஸ்ட் ஆயிருக்கும். நாலு நாளா வந்து சரியான பயங்கரமான குளிராக இருந்தது. அதோட ஒப்படைக்க இன்றைக்கு வந்து ஓரளவு ஓகே. நான் மழை பெய்ததால வந்து அந்த பெருசா வந்து குளிர் வந்து தெரியல. ஓகே, இப்ப வெயிட் பண்ணி பாருங்க. அப்படியே நான் வந்து இப்ப நடந்து போறேன். வெளியில வந்து நான் சாப்பிட வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து மழை வந்து சாதா தூரி கொண்டு இருந்தது. ஆனா இப்ப வந்து ஓரளவு விட்டுட்டு அந்த லைட்டோட பாக்க அந்த சாதுவா தூடுற மாதிரி தெரியுது. மற்றபடி பெரிதளவுல இல்லை. நான் வந்து இப்ப இப்படி நடந்து இங்கால போகணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகணுங்க வீட்டுக்கு. பீஸா கடைகள் கொஞ்சம் இருக்கு, பீஸா மற்றது அங்காலயம் வந்து சிக்கன் கடை தான். சரி, ஓகே. இப்போ நான் வந்து இதால அப்படியே நேராக நடந்து போனா வீடு வந்துடும். இப்போ வீட்டான் போயிட்டு நிற்கிறேன். சரி, இப்போ நான் வந்து வீட்டடிக்கு கிட்ட வந்துட்டேன். இதுல பாருங்க, ஒரு சில வீடுகள் வந்து கலர் கலரா அப்படி மினுங்குது. என்ன காரணம்னு சொன்னா இங்க வந்து கிறிஸ்மஸுக்காண்டி இந்த லைட் வந்து டெக்கரேஷன் பண்ணி வைக்கணும். ஆனா இதை விட ஒரு இடத்துல பொம்மன் அது பொம்மன் போமன்வில்லாம் அந்த இடம். அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு இடம் ஃபுல்லா வந்து லைட் ஆனா ஃபுல்லா வந்து சோடிச்சிருப்பீங்கன்னா அந்த இடத்தையும் வந்து நான் நாளைக்கு வந்து வீடியோ போடுவேன். என்னடாப்பா இப்படி சோடிச்சிருக்கேன் மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்புறம் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். அதோட யாராவது உங்களுடைய கடைகள் ஏதாவது விளம்பரப்படுத்த போறீங்கன்னு சொன்னாலும் எங்கள் மூலம் விளம்பரப்படுத்தணும்னு நினைத்தாலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய தொலைபேசி எண் வந்து எங்களுடைய ப்ரொஃபைல்ல இருக்கு. மறக்காம அதை பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிசினஸை வந்து நாங்க வந்து எங்கள் மூலமா வந்து ப்ரோமோட் பண்ணி தருவோம். மறக்காம எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.